Multiple intelligence test. ஒவ்வொருவருக்கும் தனித்துவமான திறமைகள் உள்ளன. யாரும் ஒரே மாதிரியானவர்கள் அல்ல. ஒருவர் கணிதத்தில் சிறந்து விளங்கலாம், ஒருவர் அறிவியலில் சிறந்து விளங்கலாம், ஒருவர் சரித்திரத்தில் சிறந்து விளங்கலாம். மற்றொருவர் இசை, நடனம், பேசும் திறன் அல்லது விளையாட்டுகளில் சிறப்பாக இருக்கலாம். இந்த பரிசோதனை ஒருவரின் மூளையின் பலங்கள் என்ன, எந்தத் துறையில் அவர்கள் வளர்ச்சி பெற முடியும் என்பதைக் கண்டறிய உதவுகிறது. பயன்கள். சுயமதிப்பீடு. உங்கள் பலம் மற்றும் பலவீனங்களை நீங்களே புரிந்து கொள்ள உதவுகிறது. சரியான பாதை. படிப்பு அல்லது வேலை என வாழ்க்கை பாதையை தீர்மானிக்க வழிகாட்டுகிறது. பெற்றோர்களுக்கான வழிகாட்டுதல். குழந்தைகளின் திறமைகளை அறிந்து அதை மேம்படுத்த உதவுகிறது. தன்னம்பிக்கை. தன்னுடைய உண்மையான திறமையை தெரிந்து கொள்வதன் மூலம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். குழந்தைகளுக்கு இதன் முக்கியத்துவம். திறமைகளை கண்டறிதல். குழந்தைகளின் இயல்பான திறமைகளை சிறு வயதிலேயே கண்டறிய உதவுகிறது. சரியான வழிகாட்டுதல். மதிப்பெண்களை மட்டும் பார்க்காமல் குழந்தையின் தனிப்பட்ட திறமைகளை அடையாளம் கண்டு பெற்றோர்களும் ஆசிரியர்களும் அவற்றை வளர்க்க வழிகாட்டுகிறது. தன்னம்பிக்கை அதிகரிப்பு. தங்கள் திறமைகள் என்ன என்பதை தெரிந்து கொள்வதால் குழந்தைகளுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சிறந்த எதிர்கால தேர்வு. ஏற்ற பொழுதுபோக்குகள், பாடங்கள் அல்லது எதிர்கால பாதையை தேர்ந்தெடுக்க உதவுகிறது. முக்கியத்துவம். வெற்றிகரமான வாழ்க்கையை மதிப்பெண்கள் மட்டுமே தீர்மானிப்பதில்லை. வெற்றி பெற தனித்திறமையை கண்டறிந்து அதை சரியான பாதையில் பயன்படுத்த வேண்டும். இந்த பல்திறன் நுண்ணறிவு பரிசோதனை உண்மையான ஆற்றலை வெளிக்கொணர உதவும்.